முடிச்சு விட்டாங்க மக்களே, முடிச்சு விட்டாங்க. இருந்தாலும் எங்க Arun நீங்க இப்படி அடிச்சிருக்கூடாது நண்பர்களே. எங்க Arun என்ன பாவம் செஞ்சாரா? இந்த வீட்டுக்குள்ள பேசக்கூடாதாங்க. அவர் மட்டும் தான் பேசணுமா? முத்துக்குமார் மட்டும் தான் பேசுவாரா? என்ன முத்துக்குமார் நினைச்சிட்டு இருக்கீங்க? உங்க இஷ்டத்துக்கு பேசுறீங்க. Arun பேசினா கொஞ்சமாச்சும் பேசுங்க பார்த்து. இஷ்டத்துக்கு அடிச்சு போட்டுறீங்க அந்த குழந்தைய. அந்த குழந்தை பாருங்க மூஞ்செத்து போய் வெளியே உட்காந்துருக்கு. மூஞ்சி பூரா வீங்கி போச்சுங்க. ஒரு மாதிரி செவந்து எப்படி மூஞ்செல்லாம் வீங்கி உட்காந்துருக்கான் கிரு கிருன்னு. ஏன்பா அப்படி உட்காந்துருக்கேன்? ஆர்லியே சொன்னதுக்கு ஐயோ பாவம் அந்த மனுஷன். இவன் வாயை கொடுத்து இங்க Muthu அடிச்சு போடலான்னு பார்த்து Muthu அங்க அடிச்சு போட்டாலே என்ன பண்ணேன்னு தெரியாம என்ன மட்டும் அடிச்ச மட்டும் இல்லாம ஆர்லியும் சேர்த்து போட்டு அடிச்சு போட்டானே அப்படின்ட்டு மன வருத்தத்துல உட்காந்துருக்கான் Arun. பட் இருந்தாலும் Arun நீங்க ஒழுங்கு கிடையாது Arun, நீங்க இவ்வளவு வாய் பேசக்கூடாது. உங்களை பத்தி நான் இந்த வீடியோல கிளி கிழிச்சிடலாமா? ரெண்டாவது Manjari பத்தி சொல்லி ஆகணும். பிரச்சனையே இல்லாத விஷயத்தை எடுத்து ஒரு பிரச்சனை ஆக்கி அந்த பிரச்சனை வெடிச்சோன்னே அந்த பிரச்சனை தனக்கு நேரா திரும்பணும்னு அந்த பிரச்சனை எப்படி சமாளிக்கன்னு தெரியாம ஒரு ரெஸ்ட் ரூம்ல போய் உட்காந்து அங்க ஒரு பிரச்சனை கிரியேட் பண்ணி பாபா பாபா பா அப்பா என்னடா இது நடக்குது. ஆக்சுவலா அந்த பிரெட் பிரச்சனை ஒரு பிரச்சனையே கிடையாது ப்ரோ. ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு பிரெட் ஆம்லெட் கொடுத்துட்டாங்க, அதை சாப்பிட்டு முடிச்சாங்க. அதுக்கப்புறம் ஒரு பிரெட் கொடுக்குறாங்க, அந்த பிரெட்டை சும்மா சாப்பிடறத விட்டுட்டு எனக்கு டோஸ்ட் பண்ணி கொடுத்தா தான் சாப்பிடுவேன்னு சொல்லி அங்க ஒரு சீனை கிரியேட் பண்ணி அங்க ஒரு படத்தை கிரியேட் பண்ணி சீனை கிரியேட் பண்ணி அங்க போய் சண்டை போடுறாங்க பாருங்க. அங்க கேட்டு அங்க ஒரு சண்டையை போட்டு ஆக்சுவலா அந்த சண்டைக்கெல்லாம் மூல காரணம் யாருன்னா விஜய் விஷால் தான். அவன் தான் ஏத்தி விட்டான். அவன் தான் அங்க பட்டரும் தரமாட்டேங்காங்க, ரோஸ்ட் பண்ணி தரமாட்டேங்காச்சு, டோஸ்ட் பண்ணி தரமாட்டேங்கான்னு கேட்டு அனுப்பிவிட்டு கடைசியா இங்க அனுப்பிவிட்டு Manjari சண்டை போடுறது. இங்க இருந்து அங்க போய் தீபக் கிட்ட போயிட்டு Manjari இப்போ எப்ப பார்த்தாலும் இப்படிதான் சண்டை போடுறான், அங்கே ஏத்தி விட்டுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் தள்ளி வந்து இங்க ஜாக்லினை பத்தி ஏத்தி விட்டுட்டு இருக்கான். ஜாக்லின் எப்ப பார்த்தா இப்படிதான் பேசுறான்னு சொல்லி மொத்தத்துல மாத்தி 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 எல்லாரும் ஏத்தி விட்டு சரியான ஒரு கேம் ஆடிட்டான் விஜய் விஷால். ஓகேவா, பயங்கரமான ஒரு கேம் ஆடிட்டான். இந்த இடத்துல Manjari வந்து அப்படி இப்படி கேட்டு உள்ள கொண்டு போய் ஒரு பிரச்சனை ஆக்கிட்டாங்களா? அவங்க வந்து தேவையில்லாம இந்த பிரச்சனை உள்ள கொண்டு வந்து பிரச்சனை வெடிக்கிற அளவுக்கு கொண்டு போய் தீபக் ட்ரிகர் பண்ணி தீபக் டென்ஷன் ஆகி அங்க சிவகுமார் டென்ஷன் ஆகி அப்புறம் Arun டென்ஷன் ஆகி எல்லாருமே டென்ஷன் அந்த பிரச்சனை வெடிக்க வச்சாங்க. ஓகேவா, பிரச்சனை வெடிக்க வச்சு பேசிட்டு இருக்காங்க. இல்ல Muthu கேட்கிற கேள்வி ஒரு சில இடங்கள்ல கரெக்டா இருக்கு, ஒரு சில இடங்கள்ல ஏன் Muthu இந்த மாதிரி பண்றாங்கிறத யோசிக்க வைக்குது. முக்கியமா Manjariக்கு சப்போர்ட்டா போனது இது தேவையில்லைன்னு எனக்கு தோணுது. பட் இருந்தாலும் ஓகே, ஒரு ஹவுஸ் மேட்ஸ் அவங்க கேட்டுதாங்கணும். இந்த இடத்துல நான் Arun பத்தி ஒண்ணு பேசி ஆகணும். என்னன்னா Arun வந்து ஒரு டாபிக் எடுத்து வச்சு பேசுறாரு. என்ன, நேத்து வந்து நாங்க சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்ப சோயா வந்து ரொம்ப மிச்சமா இருந்துச்சு. சோயா வந்து கிரேவியோட வச்சு சாப்பிடாதான் சாப்பிட முடியும். சோயா பொறுத்த வச்சு கிரேவியோட வச்சு சாப்பிட்டா தான் சாப்பிட முடியும், இல்ல சாப்பிட முடியாது. ஆனாலும் அந்த சோயாவை மட்டும் நான் என்ன பண்ணேன்னா தர்ஷிகாட்ட கொடுத்தேன். தர்ஷிகா வந்து நம்ம முத்துக்கும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டாங்க. அந்த ஒரு விஷயத்தை பார்த்துட்டு அங்க இருந்து நம்ம Manjari வந்து என்னப்பா ஒளிச்சு வச்சு சாப்பிடுறீங்களா, இப்படி வச்சு சாப்பிடுறீங்களா, அப்படி வச்சு சாப்பிடுறீங்களான்னு கேட்கறாங்க. இதை கேட்டோன்னே ரொம்ப கஷ்டமாய் மன வருத்தமாய் ரொம்ப அழுதுட்டேன், ரொம்ப குமிரிட்டேன்னு சொல்லி சொல்றான். இந்த இடத்துல நான் ஒண்ணு கேட்கணும், ரொம்ப அழுதுட்டீங்களா, ரொம்ப கஷ்டப்பட்டீங்களா, சரி ஓகேண்ணே. நீங்க ஒரு 2 வாரம் இருக்குமா நண்பர்களே, 2 வாரம் இல்ல ஒரு வாரம் நினைக்கிறேன், நைட்டு யாருக்கும் தெரியாம நீங்க எல்லாம் கேங்கா உட்காந்து ஒரு திருட்டு பிரியாணி செஞ்சு சாப்பிட்டீங்க தெரியுமா? அப்போ உங்க மனசு அலலையானே, ஐயோ அடுத்த வீட்டு சாப்பாடு எடுத்து சாப்பிடுறமே, இதுல அடுத்த வீட்டு சாப்பாடு இருக்க நம்ம எடுத்து சாப்பிடுறோமே, இதுல மனசு கஷ்டமா இருக்காது, அவன் என்ன செய்வான் அடுத்த நாள் சாப்பாடுக்கு எதுவும் யோசிச்சீங்களா? அப்போ அழுதுச்சா கேட்கிறேன்னா, வெறுமனைக்கு அந்த சோயா சீன்ஸை நீங்க கொடுத்ததுக்கு அவங்க கிராசிங்ல போகும்போது கிண்டலா என்னப்பா ஒளிச்சு சாப்பிடுறீங்களா கிண்டலா கேட்டது உங்களுக்கு அவ்வளவு கஷ்டமா இருந்து நான் அழுதேன்னு சொல்லி ஒரு சீன் கிரியேட் பண்றீங்க. நானும் நேற்று நைட்டு ஃபுல்லா லைவ் பார்த்து நீங்க எங்க அழுதீங்கன்னு எனக்கு தெரியல. மொத்தத்துல ஒரு சீனை கிரியேட் பண்ணீங்க. அப்ப அந்த நைட்டு சாப்பிடும்போது அந்த சூடு சொரணால எங்க போச்சு நான் கேட்கிறேன் நண்பர்களே.
கோபப்படாங்க டப்புன்னு சூடு சொல்றாங்க, கேட்டு தெரிஞ்சுக்கணும்ல. Arun அவர்களுக்கு அன்னைக்கு நைட்டு சாப்பிடும்போது இந்த சூடு சொரணை எங்க போச்சு? ஏன்னா இந்த இடத்துல Manjari கேட்டதை ஃபீல் பண்றீங்க. இந்த இடத்துல தர்ஷிகா அவர்களுமே எந்திரிச்சு ஒரு பாயிண்ட் சொல்றாங்க, இல்ல மச்சான் நீ என் பிளேட்டை பார்த்தா அப்படி சொன்ன Manjari, இருந்தாலுமே அது டக்குன்னு சொன்னது வந்து அருணுக்கு ஒரு மாதிரி ஹர்ட் ஆயிடுச்சு, எனக்கே ஒரு மாதிரி கஷ்டமா இருந்துச்சு மச்சான், அந்த மாதிரி சொல்லாத மச்சாங்க. இந்த இடத்துல அந்த தர்ஷிகா கிட்ட கேட்கணும், சூடு சொரணை ஏதாச்சும் இருக்காக்கா? அதாவது கேட்கறேன், இருக்காக்கா? இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பேச மாட்டீங்களாக்கா, அதனால கேட்கிறேன். ஏன்னா நைட்டு உட்காந்து நல்லா சாப்பிடு சாப்பிடுன்னு சாப்பிட்டுட்டு அன்னைக்கு ஒரு டைலாக் வர விட்டீங்களா? இதுக்கு முன்னாடி எந்த சீசன்ல இந்த மாதிரி உட்காந்து சாப்பிட்டு இருக்க மாட்டாங்கல்ல, நம்ம மட்டும் தான் இப்படி பண்றோம் டைலாக்லாம் விட்டீங்க. அப்போ இந்த மாதிரி உங்களுக்கு ஃபீலிங்ஸ் எதுவும் வரலையாக்கா? அடுத்த வீட்டு சாப்பாடு அப்படி எடுத்து சாப்பிட்றோமே, அவங்களுக்கு தெரிஞ்சவங்க ஏதாவது கொஸ்டின் கேட்பாங்களா, அப்படி எதுவும் உங்களுக்கு ரோசம் எதுவும் வரலையாக்கா? கேட்டுக்கணும்ல நண்பர்களே, கேட்டு தெரிஞ்சுக்கணும். மொத்தத்துல இவெல்லாம் பேச தகுதியே இல்லாத ஒரு நபர். யாரு? Arun அப்படிங்கிற நபர்ல பேச தகுதியே இல்லாத ஒருத்தன். ஆனா வேணும்னு சொல்லி போட்டு அடியன்னு அடிச்சிட்டு இருக்கான். இதுல எனக்கு என்னன்னா, உனக்கு Muthu மேல என்ன காண்டு, அதை மட்டும் சொல்ல, Muthu மேல உனக்கு என்ன காண்டு? முத்துக்கு வந்து நல்ல கைதட்டல் வருது, முத்துக்கு நல்ல சப்போர்ட் இருக்குன்னு சொல்லி பொறாமப்படுறியா அப்படின்னா அதை விட பெட்டரா பண்ண தான் ட்ரை பண்ணும். திரும்ப திரும்ப சொல்றேன், ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கலன்னா அந்த விஷயத்தோட யாராவது ஒருத்தர் பெட்டரா பண்ணிட்டு இருக்காங்கன்னா அந்த விஷயத்தை பார்த்து இல்ல அந்த ஆளை பார்த்தா பொறாமப்படக்கூடாது. அந்த விஷயத்தை அவங்க எப்படி பண்றாங்க, அதை விட நம்ம எப்படி பெஸ்டா பண்ணா மக்கள் மத்தியில போய் ரீச் ஆகலாம்னு சொல்லி மட்டும் தான் பார்க்கணும். இது வந்து உள்ள மட்டும் இல்ல, வெளியே நிறைய பேருக்கு பொருந்தும். ஒருத்தனுக்கு மட்டும் ஒரு விஷயம் கிடைச்சிக்கிட்டே இருக்கு, அவனுக்கு மட்டும் பயங்கரமா எல்லாமே கிடைக்குன்னு சொல்லி யோசிக்கிறத விட்டுட்டு அவனுக்கு அது எப்படி கிடைக்குது, அவன் என்ன பண்ணிருக்கான் அப்படிங்கிற விஷயத்த என்ன பார்க்கணும். அதுல Arun என்ன பண்றாப்ல, அவனுக்கு கிடைச்சிட்டுனா அவன் குறுக்கு வழியில போறான், அவன் வந்து இந்த மாதிரி மக்களை ஏமாத்துறான், அவன் இந்த மாதிரி வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் மண்டையை கழுவுறான், இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அப்ப நீ யார் மண்டையும் கழுவலையாப்பா? நீ யார் மண்டையும் கழுவல? இந்த வீட்டுல நீ எதுவுமே கேம் ஆடலையா? நீ ராணுவ மண்டையை கழுவுனி, அது என்ன ராணுவ மண்டையை நீயும் விஜய் விஷால்லாம் சேர்ந்து பயங்கரமா கழுவி இந்த கோவா கேங்க அடிக்கணும்னு ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணீங்களா, அது என்ன? அப்ப அது என்ன? அப்ப இந்த வீட்டுக்குள்ள அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள மார்க்கிங் அப்படிங்கிறதுக்கு அவ்வளவு பஞ்சாயத்து பண்றல, மார்க்கிங்க்கு அவ்வளவு பஞ்சாயத்து பண்ற, லாஸ்ட் சீசன் புள்ளிக்கு அவ்வளவு பஞ்சாயத்து நடந்துச்சு. இந்த வீட்டுக்குள்ள நீ என்ன பண்ற? மார்க்கிங் புள்ளி தான் பண்ற. இப்ப நீ கூட என்ன பண்ண, இந்த ப்ரோமோல நடந்து போமோ பேச வக்கு இல்லாம பேச பேச கண்டென்ட் இல்லாம இப்படி இப்படி சொல்லிட்டு போற, ஓ பௌ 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 அப்படின்ட்டு போற. இதுக்கு முன்னாடி ஒருத்தர் சொல்ற டப்பா டப்பான்னு சொல்ற. அப்ப இது என்னது ஆக்சுவலா சொல்லு, இது என்னப்பா? உனக்கு வந்து ரத்தம், இன்னொரு ஆளுக்கு வந்து தக்காளி சட்னியா? இவர் மட்டும் ஒரு கண்டென்ட் பண்ணுவாரா, ஆனா இவர் தவிர்த்து யாருமே கண்டென்ட் பண்ணக்கூடாதான். என்னங்க நியாயம் இது? என்ன நியாயம்? எனக்கு ஒண்ணு விளங்கல. இந்த நியாயத்தை நான் எங்கே போய் சொல்லி எனக்கு தெரியல. மொத்தத்துல Arun வந்து என்ன பண்ணான்னா, எல்லா பிரச்சனையும் முடிஞ்ச பிறகு உட்கார்ந்து பேசியிருப்பாங்க, Arun முத்துக்குமார்லாம் உட்கார்ந்து பேசியிருப்பாங்க. அந்த இடத்துலயுமே வேணும்னு சொல்லி Arun வந்து முத்துக்குமார் ட்ரிகர் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருப்பான், பயங்கரமா ட்ரிகர் பண்ண ட்ரை பண்ணுவான். ஆனா முத்துக்குமார் நாங்க ட்ரிகர் ஆகாம சிம்பிளா 2-3 பாயிண்ட மட்டும் வச்சு அடின்னு அடிச்சிட்டு இருந்திருப்பான். அந்த பாயிண்ட் வச்சு அடிச்சனால தலைவனால என்ன பேசன்னு தெரியாம நீ இப்படிதான் பண்ற, நீ மேனிபுலேட் பண்ற, நீ மக்களை ஏமாத்துற, நீ மண்டே கழுவுறன்னு ஒரு சீனை போட்டுக்கிட்டே இருந்திருப்பான். அந்த இடத்துல சிம்பிளா ஒன்று முடிச்சான். ஆமாப்பா எனக்கு பேச்சு திறமை மட்டும் தான் இருக்கு, அந்த பேச்சு திறமை மட்டும் போதும். ஏன்னா இதுக்கு முன்னாடி சீசன்லயே பேசி பேசி ஒரு சில பேர்லாம் வின் பண்ணாங்க, அதனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு தலைவனுக்கு என்ன பண்ணேன்னு தெரியல, பக் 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 அப்படின்னு பேக் அடிச்சுட்டு அப்படியே போறான். நீ இப்படிதான் பர்சனல் அட்டாக் பண்ணுவேன், உனக்கு இந்த திறமை மட்டும் தான் இருக்கு, உங்ககிட்ட வேற எதுவுமே இல்லை அப்படின்னு மாதிரி அப்படியே உளத்திக்கிட்டே அப்படி நடந்து போயிட்டான். போயிட்டு வெளியே உட்காந்து பாம்போல உட்காந்துருக்கான். நம்மளை அடிச்சு புட்டான்ல, நம்மள முடிச்சு புட்டான்ல, நம்மளோட ஹார்லியும் சேர்த்து அடிச்சு புட்டான்லன்னு சொல்லிட்டு தலைவன் என்ன பண்ணன்னு தெரியாம உட்கார்ந்துருக்கான். இந்த இடத்துல Manjari கொண்டு சொல்லணும். Manjari இந்த வீட்டுல எல்லாருமே ட்ரிகர் பண்றீங்க, ஓகேவா? இந்த வீட்டுல எல்லாருமே ட்ரிகர் பண்ற மாதிரி தான் பேசுறீங்க. முக்கியமா பவித்ரா தெளிவா ஒரு பாயிண்ட் வச்சாங்க. இவங்க ரெஸ்ட் ரூம்ல போய் உட்காந்து அழுதுட்டு பெட்ரூம்ல உட்காந்து ஒரு சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பவித்ரா ஒரு பாயிண்ட் சொல்றாங்க, நீ எல்லாருமே ட்ரிகர் பண்ற மாதிரி பேசுற, முக்கியமா உன்னோட டோன் வந்து ரொம்ப ட்ரிகர் பண்ற மாதிரி இருக்கு, அதை முதல் கம்மி பண்ணிக்கோ, அதை கம்மி பண்ணலாம் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்னு சொல்லி சொன்னா அந்த இடத்துல நம்ம Manjari என்ன சொல்றாங்க தெரியுமா? என்னோட டோனே இப்படித்தான், எப்படி என்னோட டோனே இப்படித்தான், இதை மாத்த முடியாது மச்சான், நான் இப்படிதான் இருக்கேன் மச்சான், இப்படிதான் பேசிட்டு இருக்கேன் மச்சான், 30 வருஷமா நான் இப்படிதான் பேசிட்டு இருக்கேன் மச்சான், எப்படி மச்சான் சடனா மாத்த முடியும், அது கஷ்டம் மச்சான், என்னால மாத்த முடியாது மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீன் கிரியேட் பண்றாங்க. இந்த இடத்துல நான் ஒண்ணு கேட்கறேன், இதே மாதிரி தானே வீட்டுக்கு சௌந்தர்யா அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து என்னோட பாடி லாங்குவேஜ் இப்படிதான் இருக்கும், என்னோட மாடுலேஷன் இப்படிதான் இருக்கும், என்னோட ரியாக்ஷன் அப்படிதான் இருக்கும்னு சொல்லும்போது இது அடுத்தால ஹர்ட் பண்ணுது, ரொம்ப கேவலமா இருக்கு, ரொம்ப ரொம்ப மட்டமா பண்றீங்க, ரொம்ப கீழ்த்தரமா பண்றீங்கன்னு சொல்லி ஒரு இது சொன்னீங்களே, நீங்க தானே சொன்னீங்க. அப்ப அது மட்டும் எப்படிங்க இன்னொரு ஆளுக்கு சொல்லும் போது அவங்களுக்கான ரியாக்ஷனை மாத்த சொல்றீங்க, உங்களுக்கான பாடி லாங்குவேஜ் மாத்த சொல்றீங்க, ஆனா உங்களுக்கான டோனை மாத்த சொன்னா மட்டும் இது எனக்கு கூட வந்தது, 30 வருஷமா இப்படிதான் இருந்துட்டு இருக்கேன்னா அது எப்படி? மொத்தத்துல சொல்லிட்டா ப்ரோ, இந்த வீட்டுக்குள்ள இன்னைக்கு நடந்த பிரச்சனை எல்லாருமே தப்பு ப்ரோ, எல்லாருமே தப்பு. தீபக்கு அவருக்கான கேரக்டர் விட்டு வெளியே வந்துட்டார், அந்த கேப்டன் பதவி விட்டு வெளியே வந்து தீபக் அடியடி நடிச்சாரு, அது பார்க்க நல்லா இருந்தாலும் அது தேவையில்லாத விஷயம். ரெண்டாவது Manjari பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே ட்ரிகர் பண்றாங்க, ஒருத்தர் விடாம எல்லாருமே ட்ரிகர் பண்றாங்க, நீ உட்காரு, மூடு, பேசாத அப்படி இப்படின்னு எல்லாரும் ட்ரிகர் பண்றாங்க. Muthu பொறுத்த வரைக்கும் அவன் போய் கேட்டது எல்லாமே கரெக்ட் தான். ஆனா Muthu இந்த இடத்துல என்ன குறை சொல்றேன்னு தெரியல, ஒரு தப்பு நடந்திருக்கு, அந்த தப்பை தான் போய் கேட்கிறான், அந்த தப்பை இவங்க ஒரு தப்பா மாத்தி Muthu மேல திருப்பி விடுறாங்க, இது எதுக்குன்னு தெரியல. Muthu கேட்டது என்னமோ எனக்கு ஒரு தெரிஞ்சு கரெக்ட் தான். இல்ல ஜாக்லின் பண்ணது தப்பு. ஜாக்லின் வந்து ஆக்சுவலா அவங்க நினைச்சிருந்தா பக்கத்துல உள்ள அடுப்புல பண்ணிக்க மச்சான்னு சொல்லிருக்கலாம், இல்ல ஒரு நிமிஷம் வெயிட் பண்ண மச்சான்னு சொல்லிருக்கலாம், ஏதோ ஒன்று சொல்லிருக்கலாம். எதுவுமே இல்லாம முடியாது அப்படின்னு மாதிரி மூஞ்சி அடிச்ச மாதிரி சொன்னது. ரெண்டாவது Arun இவ்வளவுதான் பண்ண முடியாது, இதுக்கு மேல பண்ண முடியாதுன்னு சொன்னது. இந்த மாதிரி எல்லாருமே ஒரு தப்பு பண்ணி வச்சிருக்காங்க இந்த வீட்டுக்குள்ள. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே ஒரு தப்பை பண்ணி தான் வச்சிருக்காங்க. இதுல யாரு கரெக்ட் யார் தப்புன்னு சொல்ல வரல, ஓகேவா? நம்ம சொல்ல முடியாது. உங்களுக்கு அப்படியே தான் தெரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஆனா இந்த சாப்பாடு மேட்டர் பேசும்போது தயவு செய்து இந்த தர்சிகா, அன்சிதா, அப்புறம் என்ன விஜய் விஷாலு, Arun, நீங்களாம் ஆனந்தி நீங்களாம் பேசாதீங்க. தயவுசெய்து நீங்க பேசுறதுக்கு தகுதியே இல்லாத ஆட்கள், தயவுசெய்து நீங்க பேசாதீங்க. இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.